நீங்கள் இணைந்திருப்பது அப்டிடியூட் அகாடமியின் யூடியூப் சேனல். வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். வீடியோக்கள் மூலம் ஏனையோரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள்.
இவ்வீடியோக்கள் மூலம் கடிகாரம் தொடர்பான பொது உளச்சார்பு வினாக்களை பார்ப்போம். ஒரு கடிகாரமானது காலை எட்டு மணியை சரியாக காட்டியது. அதன் பின்னர் ஒவ்வொரு மணித்தியாலமும் பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடுகின்றது. ஆறு மணித்தியாலங்களுக்கு முன் அக்கடிகாரம் நின்றது. அப்போது அதில் காட்டப்பட்டுள்ள நேரம் பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் எனில் தற்போதைய சரியான நேரம் எவ்வளவு? இங்கே ஒரு கடிகாரமானது எட்டு மணியை எட்டு ஏஎம் காலை எட்டு மணியை சரியாக காட்டியது, சரியான நேரம். அதன் பின்னர் ஒவ்வொரு மணித்தியாலமும் பதினேழு நிமிடம் வந்து முந்தி ஓடுகின்றது. ஆகவே முந்தி ஓடி ஒரு கட்டத்துக்கு பின்னர் அக்கடிகாரம் நின்று விட்டது. நின்ற போது அக்கடிகாரத்தில் காட்டப்பட்டுள்ள நேரம் ஒரு மணி எட்டு நிமிடம், பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் எனில் அக்கடிகாரம் ஆறு மணித்தியாலத்துக்கு முன்னர் தான் நின்றிருக்கின்றது. ஆகவே தற்போதைய சரியான நேரம் எவ்வளவு? ஓகே, இதனை நாம் இரு வழிகளில் செய்யலாம். முறை ஒன்று, நாம் இங்கே எழுதுவோம் சரியான நேரம் பிழையான நேரம். சரியான நேரம் பிழையான நேரம். காலை எட்டு மணிக்கு இரு கடிகாரமே இரு நேரங்களுமே சரியானவை.
எட்டு ஏஎம் எட்டு ஏஎம். அதன் பின்னர் ஒவ்வொரு மணித்தியாலமும் வந்து பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடுகின்றது. ஆக அடுத்த மணித்தியாலம் சரியான நேரப்படி ஒன்பது மணியாக இருக்கும்போது ஒன்பது ஒன்பது ஏஎம் ஆக இருக்கும்போது இங்கே பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடி இருக்கும். ஆகவே ஒன்பது பதினேழு ஏஎம். அடுத்து பத்து ஏஎம் ஆக இருக்கும்போது இங்கே பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடும். ஆகவே பத்து முப்பத்தி நான்கு ஏஎம். அடுத்து பதினோரு மணி பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஏஎம். அடுத்து பன்னெண்டு மணி. இங்கே பன்னெண்டு மணியாக இருக்கும்போது இக்கடிகாரம் பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடி இருக்கும். ஆகவே இங்கே ஒன்று எட்டு பிஎம். பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம். ஆகவே பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடத்துக்கு கடிகாரம் நின்றுள்ளது. இதன் பின் கடிகாரம் ஓடவில்லை. ஆகவே கடிகாரம் நின்ற போது சரியான நேரம் பன்னிரண்டு மணி. கடிகாரம் நின்றது போது ஆறு மணித்தியாலங்களுக்கு முன்பு. ஆகவே பன்னெண்டு மணியிலிருந்து ஆறு மணித்தியாலங்களை பார்த்தால் சரியான நேரம் இப்போது சரியான நேரம் ஆறு பிஎம். ஆறு பிஎம் என்பது சரியான நேரம். தற்போதைய நேரம் ஆறு பிஎம். இவ்வினாவினை இலகுவான வழி மூலம் செய்து பார்ப்போம். முறை இரண்டு. இங்கே பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடுகின்றது. பதினேழு நிமிடம் சரியாக ஓடுகின்ற ஒரு மணித்தியாலத்திலே அறுபது நிமிடங்கள் காணப்படும். ஒரு மணித்தியாலத்திலே அறுபது நிமிடங்கள். இங்கே பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடுகின்ற. ஆகவே இக்கடிகாரம் ஒரு மணித்தியாலத்திலே வந்து எழுபத்தி ஏழு நிமிடங்கள் ஓடும். இக்கடிகாரமானது எட்டு ஏஎம்முக்கு எட்டு ஏஎம்ஐ வந்து சரியாக காட்டியுள்ளது. அதன் பின்னர் இக்கடிகாரம் காட்டிய நேரம் ஒன்று எட்டு. அதன் பின்னர் இக்கடிகாரம் நின்று விட்டது, ஓடவில்லை. ஆகவே காலை எட்டு மணியிலிருந்து பிற்பகல் ஒன்று எட்டு வரை உள்ள நேர வித்தியாசம் எவ்வளவு? நேர வித்தியாசத்தை இங்கே கணிப்பிடுவோம். நேர வித்தியாசம் ஐந்து மணியும் எட்டு நிமிடங்களும்.
ஆக இங்கே இருக்கும் நிமிடங்களின் எண்ணிக்கை. ஆக இங்கே ஐந்து மணித்தியாலங்கள், ஐந்து மணித்தியாலங்களில் ஒரு மணித்தியாலத்தில் அறுபது நிமிடங்கள். ஆகவே ஐந்து மணித்தியாலங்களுக்கு முந்நூறு, இங்கே எட்டு நிமிடம். ஆகவே முன்னூற்றி எட்டு நிமிடங்கள். இங்கே ஒரு க எமது எனது கடிகாரம் எவ்வளவுக்கு ஓடும்? ஒரு மணித்தியாலத்துக்கு எழுபத்தி ஏழு நிமிடம் ஓடும். ஆகவே எழுபத்தி ஏழால் பிரித்தால் எத்தனை மணித்தியாலங்கள் இக்கடிகாரம் ஓடியுள்ளது என கணிப்பிட முடியும். ஆக எழுபத்தி ஏழால் பிரித்தால் நான்கு மணித்தியாலங்கள் தான் இக்கடிகாரம் ஓடியுள்ளது. இக்கடிகாரம் வந்து நான்கு மணித்தியாலங்கள் தான் ஓடியுள்ளது. ஆகவே ஒரு மணித்தியாலத்தில் வந்து எழுபத்தேழு நிமிடங்கள் ஓடும். ஒரு மணித்தியாலத்துக்கு எழுபத்தேழு நிமிடங்கள் எடுக்கின்றது. ஆகவே மொத்தமாக முன்னூற்றி எட்டு நிமிடங்கள். ஆகிய பிரித்தால் நான்கு மணித்தியாலம். ஆகிய நான்கு மணித்தியாலங்களால் இக்கடிகாரம் வேலை செய்துள்ளது. ஆக எட்டு மணிக்கு தான் எட்டு மணியை சரியாக காட்டியுள்ளது, எட்டு ஏஎம். அதன் பின் நான்கு மணித்தியாலங்கள் நான்கு மணித்தியாலங்கள் வேலை செய்துள்ளது. பன்னெண்டு மணிக்கு இக்கடிகாரம் சரியான நேரம் பன்னெண்டு மணிக்கு இக்கடிகாரம் நின்றிருக்கும். ஆகவே பன்னெண்டு மணிக்கு நின்றிருக்கும் எனில் ஆறு மணித்தியாலங்களுக்கு முன்பே இக்கடிகாரம் நின்றது. ஆகவே ஆறு மணித்தியாலத்தை பார்த்தால் பன்னெண்டு மணியிலிருந்து பின்னால் உள்ள ஆறு மணித்தியாலங்கள் மாலை ஆறு மணி அல்லது பிற்பகல் ஆறு மணிக்கு. தற்போதைய நேரம் வந்து பிற்பகல் ஆறு மணி. இம்முறை மிக இலகுவான முறையாகும். நாம் நிமிடத்தை கணிப்பிடுவது மொத்தமாக ஓடிய நிமிடங்கள் பதினேழு நிமிடங்கள் முந்தி ஓடுகின்ற நிலையில் ஒரு மணித்தியாலத்துக்கு எழுபத்தி ஏழு நிமிடங்கள் ஓடும். ஆகிய மொத்த நிமிடங்கள் நேர வித்தியாசத்தை கணிப்பிடுவதன் மூலம் மொத்த நிமிடங்களை கணிப்பிட முடியும். அதில் பிரித்தால் நான்கு மணித்தியாலம். ஆக எட்டு மணியிலிருந்து நான்கு மணி, பன்னெண்டு மணி, பன்னெண்டிலிருந்து ஆறு மணி, ஆகவே ஆறு பிஎம். கடிகாரம் ஒன்று பத்து ஏஎம்ஐ சரியாக காட்டியது. அதன் பின்னர் மணிக்கு பதிமூன்று நிமிடங்கள் பிந்தி ஓடுகின்றது. ஐந்து மணித்தியாலத்துக்கு முன்னர் இக்கடிகாரம் நின்றது. அப்போது அதில் காட்டப்பட்டுள்ள நேரம் பிற்பகல் ஒன்று எட்டு எனில் தற்போதைய சரியான நேரம் எவ்வளவு? பத்து ஏஎம்ஐ வந்து சரியாக காட்டியுள்ளது. ஆகவே சரியான நேரம் பத்து ஏஎம் எனில் இங்கும் பத்து ஏஎம் தான் காட்டியிருக்கும். அதன் பின்னர் பதிமூன்று நிமிடங்கள் பிந்தி ஓடுகின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு பதிமூன்று நிமிடங்கள் பிந்தி ஓடுகின்றது. ஆகவே பதினோரு மணியாக சரியான நேரம் பதினோரு மணி எனில் இங்கே பத்து நாற்பத்தி ஏழாக காணப்படும்.
பிழையான நேரம் எனது கடிகாரம் வந்து பிழையாக ஓடுகின்றது. பதிமூன்று நிமிடங்கள் பிந்தி ஓடுகின்றது. ஆகவே பதிமூன்று நிமிடங்கள் குறைவாகத்தான் ஓடி இருக்கும். இங்கே சரியான நேரம் பதினோரு மணியாக இருக்கும்போது எனது கடிகாரத்தில் காட்டப்பட்டுள்ள நேரம் பத்து நாற்பத்தேழு. இங்கே சரியான நேரம் பன்னிரண்டு மணியாக இருக்கும்போது எனது கடிகாரத்தில் காட்டப்பட்டுள்ள நேரம் பதினொன்று முப்பத்தி நான்கு ஏஎம். இங்கே ஒரு மணியாக இருக்கும்போது பிற்பகல் ஒரு மணியாக இருக்கும்போது எனது கடிகாரம் காட்டு நேரம் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று. இங்கே பிற்பகல் இரண்டு மணியாக இருக்கும்போது எனது கடிகாரம் காட்டு நேரம் ஒன்று எட்டு பிஎம். ஆக ஒன்று எட்டு பிஎம் உடன் எனது கடிகாரம் நின்று விட்டது. அதன் பின்னர் இக்கடிகாரம் ஓடவில்லை. ஆகவே கடிகாரம் நின்ற போது சரியான நேரம் இரண்டு மணி. ஐந்து மணித்தியாலங்களுக்கு முன்னர் இக்கடிகாரம் நின்றது. ஆகவே இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணித்தியாலம், இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணித்தியாலத்துக்கு முன்னர் கடிகாரம் நின்றதெனில் தற்போதைய நேரம், தற்போதைய சரியான நேரம் வந்து ஏழு மணி, பிற்பகல் ஏழு மணி. இவ்வினாவினை இலகுவான வழி மூலம் முயற்சிப்போம். இங்கே பத்து மணியை சரியாக காட்டியுள்ளது, பத்து ஏஎம்ஐ சரியாக காட்டியுள்ளது. பின்னர் இறுதியாக காட்டப்பட்டுள்ள நேரம் ஒன்று எட்டு பிஎம். ஆகிய இவற்றுக்கிடையிலான நேர வித்தியாசம் மூன்று மணித்தியாலங்களும் எட்டு நிமிடங்களும். ஆக ஒரு மணித்தியாலத்தில் பதிமூன்று நிமிடங்கள் குறைவாக ஓடும் எனில் ஒரு மணித்தியாலத்தில் கடிகாரம் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் தான் ஓடும். நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் தான் ஓடும். ஆகவே இங்கே மூன்று மணி எட்டு நிமிடத்திலே மொத்தமாக எத்தனை நிமிடங்கள் உள்ளது? நூற்றி எண்பத்தி எட்டு நிமிடங்கள் உள்ளது. இங்கே ஒரு மணித்தியாலத்திலே நாற்பத்தி ஏழு நிமிடம். ஆகவே பிரித்தால் நான்கு மணித்தியாலங்கள் தான் இக்கடிகாரம் ஓடியுள்ளது. சரியாக நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் இக்கடிகாரம் நின்றுள்ளது. ஆகவே நான்கு மணித்தியாலங்கள் பின்னர் நின்றுள்ளதெனில் இங்கே பத்து ஏஎம்மில் இருந்து நான்கு மணித்தியாலம் இரண்டு பிஎம். ஆக இங்கே இரண்டு பிஎம்மில் இருந்து ஐந்து மணித்தியாலங்கள் முன்னர் இக்கடிகாரம் நின்றது. ஆகவே ஏழு P M. சரியான நேரம் ஏழு பி எம். இப்பொழுது நீங்கள் ஆப்டிடியூட் அகாடமியின் முதலாவது வெளியீடான பொது உளச்சார்பு பகுதி ஒன்று சுயகற்றல் கையேட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். பொது உளச்சார்பு மிக இலகுவான பாடமாக இருப்பினும் மாணவர்களால் அவற்றை திறம்பட சித்தி பெற இயலாமைக்கு பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன. பரீட்சைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கற்றல், ஆர்வமின்மை, தொடர்ச்சியான பயிற்சியின்மை, சுயமாக வினாக்களுக்கு விடையளிக்காமை போன்ற காரணங்களால் இலகுவான பாடத்தில் தோல்வி அடைகின்றனர். இவ்வகையான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் பொது உளச்சார்பு பகுதி ஒன்று சுயகற்றல் கையேடானது பதினைந்து பாடங்களை உள்ளடக்கி உள்ளதோடு மிக தெளிவான விரிவான விளக்கங்களோடும் இலகு வழிமுறைகளோடும் ஒவ்வொரு அலகிலும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வினாக்கள் மற்றும் விடைகளுடனும் ஐந்து மாதிரி வினாத்தாள்களையும் உள்ளடக்கி வெளிவந்துள்ளது. இப்புத்தகத்தை பெற்றுக்கொள்ள திரையில் காணப்படும் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள்.